அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புத்தரும் அவருடைய சீடரும் கலந்து உரையாடி கொண்டிருக்கக்கூடிய நீதி கதைகளிலிருந்து ஒரு கருத்துள்ள கதையை நம்ம பதிவில் பார்ப்போம். பக்தன் புத்தரை பார்த்து கேட்ட கேள்வி, குருவே, நீங்கள் எதற்காக மொட்டை அடித்தீர்கள் என்று. அதற்கு புத்தன் பதில், உனக்கு நான் பதில் கூற வேண்டுமா அல்லது விடை வேண்டுமா என்று கேட்டார். பக்தன், பதிலுக்கும் விடைக்கும் என்ன வித்தியாசம் குருவே என்றான். பதில் நான் கூறுவது, விடை நீ தேடுவது என்று புத்தர் கூறினார். பக்தன், எனக்கு தேடுவதற்கும் பொறுமையும் நேரமும் இல்லை, விடையையும் பதிலையும் நீங்களே கூறிவிடுங்கள் என்று கூறினார். புத்தன், விடை நான் கூற முடியாது, பதிலை மாத்திரம் கூறுகிறேன், விடையை நீ கண்டுபிடி என்று முடித்தார். பின்பு புத்தர் அவனிடம் ஒரு நிபந்தனையை வைத்தார். புத்தன், ஆனால் ஒரு நிபந்தனை. சிஷ்யன், என்ன குருவே? நான் மூன்று வகையான பதில்களை கூறுகிறேன், அதிலிருந்து நீ ஒன்றை விடையாக தேர்வு செய்து கொள் என்றார். சரி என்று பக்தன் யோசனையோடு ஒற்றுக்கொண்டான். புத்தன், முதல் பதில், நான் வாழும் காலத்தில் கடவுளை தேடும் பலர் ஜடாமுடியோடும் பெரும் தாடியோடும் தீயை மூட்டி பூஜைகளும் யாகங்களும் வளர்த்து கொண்டிருந்தனர். அந்த வழியாக நான் செல்லும் பொழுது அதிலிருந்து ஒரு முனிவரிடம் நான் இந்த கேள்வியை கேட்டேன். எதனால் நீங்கள் அதிகமாக முகத்தில் ரோமத்தை வளர்க்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அந்த முனிவரின் பதில், இறைவனை உணர்ந்தவன் ஆற்றல் மிக்கவன், எனவே என்னுடைய ஆற்றல் எனது ரோமங்களிலும் மிகுதியாக இருக்கிறது. ரோமம் அதிகமாக இருந்தால் இறைவனின் ஆற்றல் அதிகமாக கிடைக்கும் என்று கூறினார். அப்போது பூஜை செய்து இறைவனை வழிபட்டு கொண்டிருந்தார். அந்த முறையில் எனக்கு சிறிது சந்தேகமும் கேள்வியும் எழும்பியது. அவர் மீது கொஞ்சம் அவநம்பிக்கையும் தோன்றியது. தீயை மூட்டி யாகம் செய்து இறைவனை காண முடியுமா என்ற மூட நம்பிக்கையில் விருப்பம் இல்லை என்பதால் நான் அவருடைய இந்த முடி வளர்க்கும் கருத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. பின்பு அந்த நம்பிக்கையிலிருந்து மாறுபட்டு நான் முடியை எடுத்துவிட்டு உண்மையான அந்த இறை தேடுதலை தவத்தின் மூலமாகவும் தியானத்தின் மூலமாகவும் உணர முடியும் என்ற வைராகியத்தோடு செயல்பட்டதால் நான் எனது ரோமத்தை எடுத்தேன். இப்படியாக முதல் பதிலை கூறினார். இரண்டாவது பதில், ரோமங்களை பராமரிக்கும் நேரம் நான் தவத்திற்கு செலவு செய்வேன்.
முடி அதிகமாக இருந்தால்.
அதை என்றாவது ஒரு நாள் சரியாக பராமரிக்க நேரம் ஒதுக்க வேண்டும்.
அப்படி அந்த ரோமத்தை பராமரிக்கும் நேரத்தை நான் தவத்திலும் தியானத்திலும் செலவு செய்வேன் என்று இரண்டாவது பதிலை கூறினார். மூன்றாவது பதில், நாம் நம் முக அழகை நமது தலைமுடி ரோமத்தால் சீவி சரி செய்து கொள்வோம். நமது அலங்கார தோற்றம் என்னுடைய துறவு வாழ்க்கைக்கும்
ஞான தேடுதலுக்கான பயணத்திற்கு அது.
தடையாக இருக்கும் என்று எண்ணி அழகை பராமரிக்க ரோமம் துணையாக இருப்பதால் அழகு சார்ந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்காக இந்த ரோமத்தை நான் தலைமுடியில் இருந்து முழுவதுமாக எடுத்தேன் என்று மூன்று வகையான பதிலை புத்தன் பக்தனுக்கு கூறினான். இப்போது புத்தன் கூறிய மூன்று வகையான பதில் பக்தனுக்கு போதுமானதா என்று பார்ப்போம். பக்தன், நீங்கள் கூறிய இந்த மூன்று பதிலும் ஏற்றுக்கொள்ளும்படி இருந்தது குருவே. இடையில் ஏதோ ஒன்று என் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. இதில் எது சரியான பதில் என்று என் மனம் மீண்டும் ஆரம்பித்த கேள்வியிலே வந்து நிற்கிறது என்று புலம்பிக் கொண்டே பக்தன் புத்தனிடம் புலம்பினான். இந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள் குருவே. புத்தன், அனைத்திற்கும் நானே பதில் கூறி தீர்வு விடை கொடுத்துவிட்டால் உன் புத்தியும் உன் அறிவும் செயல்படுவது சிந்திப்பது குறைந்துவிடும். உன்னிடம் இருக்கும் புத்தியை நீ பயன்படுத்தவே நான் அவ்வாறு கூறினேன். அனைத்தும் சுய முயற்சி இல்லாமல் எளிமையாக கிடைத்தால் நம் அறிவும் மங்கிவிடும், புத்தியும் கெட்டுவிடும். உன் அறிவை கொண்டு உன் புத்திக்கு வேலை கொடு, விடை கிடைக்கும் என்றார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அறிவு வேற புத்தி வேற அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. அறிவு என்பது ஒன்றை அறிந்து கொள்வதாகும். புத்தி என்பது அறிந்து கொண்ட ஒன்றை எப்படி பயன்படுத்துவது என்ற யுக்தியை பயன்படுத்தக்கூடியது தான் புத்தி என்று கூறுகிறார்கள். அப்போது புத்தி உணர்வு சார்ந்து இருக்கிறது, அறிவு நம் அனுபவம் சார்ந்து இருக்கிறது. நாம் கற்றுக்கொள்ளும் அறிவை விட நம் புத்தி பயன்படுத்துபவனே புத்தன் என்று கருத்து வருகிறது. அறிவு உள்ளவன் பக்தன், புத்தி உள்ளவன் புத்தன் என்று புத்தர் தன்னுடைய நீதி கதையை முடித்தார். இதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே பெரும்பாலும் அறிவாளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் புத்திசாலின்னு சில பேர்த்த தான் சொல்லுவாங்க. அப்போ புத்தியை பயன்படுத்துகிறவன் நல்லா வாழ்க்கை வாழ முடியும், அறிவை பயன்படுத்திகிட்டு இருக்கிறவன் அறகுறையாக தான் வாழ முடியும். அதனால் இந்த நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அறிவை பயன்படுத்துகிறீங்களா புத்தியை பயன்படுத்துகிறீங்களான்னு ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சி வாழ்க்கையை ரன் பண்ண பாருங்கள். புத்திக்கு வேலை கொடுங்க. அதுதான் புத்தி இறைவனுடைய உணர்விலிருந்து வருகிறது. அறிவு நம்மளுடைய அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்வது.
புத்தர் சொன்ன இந்த மூணு கேள்விக்கும் பதில் பக்தனுக்கு கிடைச்சது. விடை என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள்.
நன்றி. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.